நம்ம வந்து இன்னும் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வாத்து குஞ்சு பொரிச்சு ஒரு மாதம் ஆச்சு. அதுக்கு கலர்லாம் கொடுத்துருக்கு. அது எப்படி இருக்குன்னு இன்னைக்கு பார்க்க போகிறோம். அது பார்க்க நல்லா நல்லா இருக்கும். அதில் நம்ம வாத்து குஞ்சு கரெக்டாக ஒரு மாதம் ஆன குஞ்சு கலர்லாம் கொடுத்துருக்கு. எப்படி இருக்குன்னு பார்த்துருங்க. 7 முட்டை வச்சதில் 4 முட்டை பொரிச்சிருக்கு. இது வேறு இதுலேயும் கிடையாது, நம்ம நாட்டுக்கோழியில் வச்சு தான் அடை வச்சு எடுத்துருக்கு. இருக்கும் ஒளிஞ்சு போய் நிற்கி. எப்படி அழகு போல் போக பற்றியில. இல்லை அவருங்க எப்படி போகணும், நானும் சேர்ந்தால தான் போவோம். வாத்து குஞ்சு பிடிக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் போடுங்க. நம்ம இதை அடுத்து என்ன கலரில் வரோம்னு நம்ம கண்டிப்பாக பார்க்க போகிறோம்.